வணக்கம். நாளைக்கு ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா நானும் வரலட்சுமி பூஜை சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை ஆகஸ்ட் 15ஆம் தேதி. எப்பவுமே வெள்ளிக்கிழமை பூஜைனா முதல் நாளே சாமி அழைச்சி கொண்டு வந்து உள்ளே வச்சிருவோம். ஸோ இப்போ தான் சாமி அழைச்சி கொண்டு வந்து நாங்கள் வச்சிருக்கோம். நான் வருஷம் வருஷம் இந்த ஒரே ஒரு கலசம் மட்டும்தான் வைப்பேன் சின்னதாக. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ சின்னதாக நான் அந்த மாதிரி சாமி கலசம் தான் பண்ணி வச்சேன். இந்த வருஷம் கொஞ்சம் பெருசாக சாமி செஞ்சு வைக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால என் ஃப்ரெண்ட், எங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற பொண்ணு, அவங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இது எல்லாமே அலங்காரம் பண்ணி நாங்கள் சாமி வச்சுருக்கோம். இப்போ நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை நாளைக்கு ஈவினிங் வந்து பெரிய அளவில் பூஜை நடக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் இன்வைட் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு பிரசாதம்லாம் கொடுத்து ரிட்டன் கிஃப்ட்லாம் கொடுப்போம் நாங்கள். அதுக்கு எல்லாமே ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து நாங்கள் கேசரி தான் பண்ணியிருக்கோம் சாமிக்கு. வாங்க, நீங்களும் எங்கள் வீட்டு வரலட்சுமி பூஜைக்கு வாங்க. எங்கள் கூட இந்த ஃபெஸ்டிவலில் கலந்துக்கங்க. நன்றி.